எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் அவல் புட்டு ரெட் அவல் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஆடி வெள்ளிக்கும் மற்ற விசேஷங்களுக்கும் நைவேத்தியமாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். 2 கப்பு ரெட் அவல் எடுத்துக்கிறேன். இது கெட்டி அவல். இதை நம்ம ஒரு 7-8 நிமிஷம் வாசனை வர வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடைக்க வரணும். இதை வறுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி ஆற வச்சுக்கோங்க. மிக்ஸி ஜாரில் ஃபைன் ரவையாக பொடிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு ரவை அவல் எடுத்த அதே கப்பால் 1.5 கப் தண்ணியை வெது வெதுப்பாக சுட வச்சு எடுத்துக்குவோம். இந்த ஃபைன் ரவையாக நம்ம பொடிச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இந்த வெது வெதுப்பான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். இந்த ரவை நல்லா ஊறி வரணும். இந்த அவல் ரவை நல்லா ஊறி வரணும். அந்த அளவுக்கு இந்த எல்லா தண்ணியுமே சேர்த்துருங்க. இந்த கெட்டி அவலுக்கு இந்த அளவு தண்ணி நமக்கு சரியாக இருக்கும். இந்த மாதிரி கொழுக்கட்டையாக பிடிக்க வரணும், உதுத்தாக ஒதுக்க வரணும். அது வரைக்கும் பிடிச்சிட்டு கலந்துட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம இதை நல்லா வேக வச்சுக்குவோம். இது சீக்கிரமே நமக்கு வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் நெய்யை சூடு பண்ணிவிட்டு நமக்கு தேவையான தேங்காயை வறுத்துட்டு சேர்த்துக்குவோம். இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம புட்டில் சேர்க்கும்போது நம்மளோட புட்டு சீக்கிரமாக கெட்டு போகாது. ஒரு 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 கப் வெல்லமும் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் மற்ற Naivedyam ரெசிபிஸ் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you.